Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் தலைமுடி வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே சமயத்தில் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கணும்னா இந்த ஹேர் பேக் வந்து போடுங்க. போடும்போது உங்கள் ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். வாங்க இப்போ அந்த ஹேர் பேக் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்கு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு முட்டை வந்து எடுத்திருக்கிறேன். அந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவை மட்டும்தான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து முட்டையோட மஞ்சக்கருவு வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்மெல் வந்து வரும். அதனால் வந்து நான் வந்து வெள்ளைக்கருவு மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் முடி வந்து நல்லா நீளமாக நல்லா அடர்த்தியாக இருந்ததுன்னா கூட ஒரு எக்கு வந்து எடுத்துக்கோங்க. 2 முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு முட்டையில் உள்ள வெள்ளைக்கருவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே வந்து சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 spoon அளவுக்கு வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 3 to 4 spoon அளவுக்கு வந்து தயிர் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதை மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து முட்டை சேர்த்துருக்கறனால நம்ம முடி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் வந்து நம்ம ஹேரை வந்து நல்லா ஷைனிங்காக வந்து ஆக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஹேர் பேக் வந்து இருக்கும். ரொம்ப வந்து தண்ணியாக லிக்யூடாக வந்து ஹேர் பேக் வந்து இருக்கும். இது வந்து ஈஸியாக அப்ளை பண்ணுறதுக்கு என்ன செய்யுங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து எம்டி ஷாம்பு பாட்டில் வந்து இருந்துன்னா அதை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து இந்த ஹேர் பேக்கை வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பாட்டிலை வந்து ஊற்றி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஷாம்பு பாட்டில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஊற்றிட்டிங்கன்னா இப்போ இதை வந்து நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம ஹேர் ரூட் ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணணும். நம்ம ஹேரும் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வந்து வாஷ் பண்ணிடுங்க. உங்கள் ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.